Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்க போறோம். இந்த வருஷத்தோட முக்கியமான விசேஷம் என்னன்னா, முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி ஆகிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறார். இந்த வருஷம் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியா இந்த வருஷம் மே மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது குரு பகவான் பெயர்ச்சியாகி ஒரு நாலு நாட்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு பகவான் இது வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தவர் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். கேது பகவான் எட்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் முதல்ல சனி, அப்புறம் குரு, அப்புறம் ராகு கேது, அத்தனை பெயர்ச்சியுமே இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல இருந்து எத்தனை கிரகங்களும் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். பொதுவாகவே பேசிக்கலாவே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாப கிரகங்கள். எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மையை செய்யும். அதே சமயத்துல எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்துல நமக்கு தீமையும் செய்யும். காரணம் என்னன்னா, ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீய பலன்களை செய்யும். உதாரணமாக குரு நமக்கு நல்லது செஞ்சா சனி செய்ய மாட்டார், சனி பகவான் செஞ்சா ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சா கேது செய்ய மாட்டார். இப்படி மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட நிலையில நம்ம ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஆளுமை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கிற போது இங்க கோச்சாரத்துல ஒவ்வொரு கிரகங்களும், குறிப்பா சனி, குரு, ராகு, கேது இவங்க நிற்கக்கூடிய இடம், இவங்களால் பார்க்கக்கூடிய இடம், இவங்க எந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன்களை கொடுக்குறாங்களோ அந்த பலன், மற்ற கிரகங்கள், இவங்க எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்கணும். இந்த வருஷம் நம்ம எப்படி இந்த பலன்களை பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல இந்த வருஷம் நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய பண வரவு, அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு, இதை முதல்ல பார்க்கணும்.
அடுத்தபடியாக நம்முடைய கும்பராசிக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, ஸோ சர்வீஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோமா, அந்த தொழில் நமக்கு லாபமாக இருக்குமா அப்படிங்கிறத அடுத்த செக்டார்ல பார்க்குறோம். அதுக்கடுத்து நம்முடைய எஜுகேஷன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். எஜுகேஷனுக்கு அப்புறம் ஸோ நம்முடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கு, மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறமாக குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். கடைசியாக மற்ற செக்டார்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லது மற்ற நல்ல தீமைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத காமனாக பார்க்க இருக்கோம். முதல்ல இந்த வருஷம் பொருளாதார நிலைகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ஜென்ம ராசியில இருந்த சனி பகவான் இப்ப ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஆக இரண்டாம் இடம் லைஃப்ல நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நம்ம கையில இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள் எல்லாமே ரெண்டாம் இடம் தான். அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறார், லாபஸ்தானம். பதினோராம் இடம்னாலே விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். அந்த ஸ்தானத்தை யார் பார்க்கிறாருன்னா குரு பகவான் பார்க்கிறார். எப்பல இருந்து? மே மாசத்துல இருந்து. ஆக எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்க கையில பணம், தனம், பொருள் இருக்கும். மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல நீங்க பணத்தை ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள், நிறைய நகைகள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல இருக்கும். இந்த காலங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படி பார்க்குறோம். அப்படி பார்க்குறவங்க உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், சம்பாத்தியங்கள் இருக்கும். இங்க மெயினா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கும்பராசியை பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வேலை இருக்கு, கண்டிப்பா ஏதாவது ஒரு வருமானத்தை கொடுக்கும். வேலையில நீங்க பெரிய லெவல்ல இந்த வருஷம் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். குறிப்பா மே மாசம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வேலையை விட்டு நான் வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது விஆர்எஸ்ல வர்றது, அல்லது வேலையில ஒரு லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது எதனால அப்படின்னா, உங்களுடைய கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வர்றார். ஐந்தாம் இடம் நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வருவது அல்லது வெளியேற்றப்படுவது அல்லது வேலையினால நமக்கு ஏற்படக்கூடிய ப்ரெஷர், ஒர்க், இது எல்லாமே தான் ஐந்தாம் இடம்.
ஆகையினால நீங்க எந்த வேலை பார்த்தாலும் அதை பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சாட்டிஸ்ஃபைடா அந்த வேலையை பாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு வேலையில ஒரு திருப்தியற்ற மனநிலை. நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் உங்களுக்கு வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதனால நம்ம வேலையை விட்டு வர்றதோ வெளியேற்றப்படுவதோ இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கவனம். ஸோ இந்த காலகட்டங்களில் மே மாசத்துக்கு அப்புறம் கும்பராசியில பிறந்த நீங்க மெயினா உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க government, private sector, any other reputed கன்சர்ன்ல எதுல நீங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலையில் முழு முழு கவனம். இல்லைன்னா வேலையில பிரச்சனைகள் என்பது இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும். இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலகட்டங்கள்ல வேலையில நீங்க பெரிய லெவல்ல ப்ரொமோஷன் எதிர்பார்க்கல வேண்டாம், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்காதீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்காதீங்க, போனஸ் எதிர்பார்க்காதீங்க, ப்ரொமோஷனுக்குமே பாசிபிலிட்டிஸ் எல்லாம் கூட வெயிட் பண்ணுங்க. நமக்கு தேவை நல்ல ஒரு ஜாப், மாதம் நிலையான வருமானம், சம்பாத்தியம். இதை மாத்திரம் மைண்ட்ல வச்சுங்க, பாக்கி எல்லாத்தையும் மறந்துடுங்க. இது இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா change of profession, change of places and change of company. ஆக வேலை வேலையில யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தா தாராளமா நீங்க மூவ் ஆகுங்க, மூவ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரொம்ப பொறுமை. இந்த வருஷம் நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, வேற ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல் இருக்கு. அந்த சக்சஸ்ஃபுல் பெரிய லெவலில் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷம் நீங்க வந்து பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்காம உழைக்காம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது சுமார் நல்லா கொஞ்சம் பொறுமையா இருங்க. அப்படிதான் உங்களுடைய வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷத்துல மெயினான விஷயமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேலையில மட்டும்தான் பிரச்சனை இல்லையா, பாக்கி எல்லாமே நல்லா இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவல்ல நோயில இருக்கீங்களோ நீங்க அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது வரைக்கும் கிரானிக்கா எனக்கு டிசீஸ் இருந்தது, நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கேன், மெடிசன் எடுத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு மெடிசனுடைய தன்மை குறையும், நோயுடைய தன்மையும் குறையும். நோய் மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவல்ல கடன்ல அவஸ்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு இறை அருளால் நடக்கும். குரு அப்படின்னாலே தெய்வம். அந்த தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு, அனுகிரகம் உண்டு. ஆக இறை அருளால உங்களுக்கு கடனும் நோயும் குறைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. மெயினாக ஜாப்ல தான் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குறிப்பா மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஒருவேளை நீங்க உங்க பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. உங்களை காட்டிலும் பார்ட்னர் ரொம்ப லாபம் அடைவார். இந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது சிறு தொழில் பண்றீங்க, அல்லது ஏதாவது சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஏதாவது ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க, அதுலேயும் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நார்மலா உங்களுடைய பிஸ்னஸ் இருக்கும். உங்களுடைய கும்பராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்க்கறதுனால யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸு, நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்கும். அடுத்து மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்கும், லாபம் கிடைக்கும். ஆக பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல நீங்க தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்றவங்களுக்கு தொழில் பெரிய லெவல்ல எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப கவனம். உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. அடுத்து எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருக்காரு. ஏழும் எட்டும் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு பெருசா உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அஃபயர் இருந்தாலும் லவ் சக்சஸ் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஆனாலும் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்க லைஃப்ல உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உண்டு. அது இல்லாம கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், சக்சஸ் ஆகலை, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கும் இறை அருளை கண்டிப்பாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகி நீங்க பெரிய லெவல்ல குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மே மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சிகளை நீங்க அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து ஏதாவது எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்துல உயர்கல்வியில படிப்பு இருந்தாலும் உங்களுடைய அண்டர் எஜுகேஷன்ல பெரிய லெவலில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னா பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் நீங்க டியூஷனை அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த வருஷம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுற நண்பர்களால் சகாயம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. இது அத்தனையுமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. எதிரிகளால் பிரச்சனைகள் உண்டு. சமூகத்துல அந்தஸ்து கூடும். இந்த காலங்கள்ல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் இருக்கு, வருமானங்கள் இருக்கு, பப்ளிசிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஏதாவது ட்ரேடிங் பண்றது, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஏதாவது கோல்டு பாண்ட் வாங்குறவங்கெல்லாம் மே மாசம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க. ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதமான ஸ்பெகுலேஷன்லையுமே கவனம். இந்த வருஷத்துல நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பார்க்கறதுனால நீங்க பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வாங்குற நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் ஏற்பட்டதா அந்த சொத்துக்கள் வாங்கணும். இல்லைனாலும் பழைய பொருட்களை ஏதாவது இருந்தாலும் வித்துட்டு புதுசா பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த வருஷம் நீங்க வேலை பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். சொந்த பிசினஸ் பண்ணாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பார்க்கறதுனால எவ்வளவு இருந்தாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம் அது குறைவா இருக்கும். அந்த நிலைமையை மாத்துங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய லாபஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால நல்ல ஒரு உங்களுக்கு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு. உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாருக்கும் இந்த வருஷம் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் பெரிய லெவலில் ஷூரிட்டி, செக்யூரிட்டி போடாதீங்க. கவர்மெண்ட் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்க. இந்த வருஷம் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்துல சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. குறிப்பா நரசிம்மருடைய வழிபாடை ரெகுலரா பண்ணுங்க. நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.